லூக்கா 16:19 இருந்து 25 வரைக்கும் படிச்சுங்க, நான் படிக்க வேணாம்னு சொல்லியிருக்கிறேன். லாசருங்கிற ஒரு மனுஷன், ஐஸ்வர்யாங்கிற ஒரு மனுஷன். லாசர் எம்மாயா சம்பாரிச்சானான்னு கேட்டேன். பணம் சம்பாரிச்சானான்னு கேட்டேன். சரி, ஐஸ்வர்யா சம்பாரிச்சானா இல்லையா? நிறைய சம்பாரிச்சான். ஏறுனா கார் தான், இறங்குனா குதிரை தான், சாப்பிட்டதெல்லாம் நெய்யும் தேனும் பாலுமா சாப்பிட்டாரு. ரெண்டு பேரும் செத்தானா சாவலையா? செத்தான் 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 செத்தான். ஆனா சாவறதுக்கு முன்னாடி எல்லாரும் என்ன சொல்லிருப்பாங்க தெரியுமா? இன்னைக்கு கிறிஸ்தவ உலகத்துல அந்த ஐஸ்வர்யனை பார்த்தா என்ன சொல்லிருப்பாங்க? மறக்காம சொல்லுங்க, பொய் சொல்லாம சொல்லுங்க. இன்னும் சாகல, இன்னும் சாகலன்னு வச்சுக்கோங்க. ரெண்டு பேரும் வாழ்றாங்க. ஒருத்தன் தரித்திரனா இருக்கிறான், ரைட்டா? இன்னொருத்தன் ஐஸ்வர்யா இருக்கிறான். இன்னைக்கு இருக்கிற உலகத்துல இருக்கிற கிறிஸ்துவத்தினுடைய கண்ணோட்டத்துல இப்ப எப்படி பார்த்திருப்பாங்க? அந்த ஐஸ்வர்யன் எப்படி பார்த்திருப்பாங்க தெரியுமா? நீங்களே சொல்லுங்க, எப்படி பார்த்திருப்பாங்க? எப்பா என்ன பாக்கியம் செஞ்சானோ தெரியலடா, அவ்வளோ கிருபங்க, என்ன கிருபங்க, தொட்டதெல்லாம் துளங்குதுங்க, வச்சதெல்லாம் விளங்குதுங்க, அவனை மாதிரி வாழணுங்க, என்ன கிருபங்க, என்ன பாக்கியவான்ங்க. கரெக்டா? இந்த தரித்திரனை பார்த்து என்ன சொல்லிருப்பாங்க? ஆடாடாடாடா, என்ன பாவம் பண்ணானோ தெரியலையா, அப்பன் செஞ்ச பாவமோ ஆத்தா செஞ்ச பாவமோ, சோத்துக்கு கூட கஷ்டப்படுறான் ஐயா. இது பார்த்துட்டோமா? இப்ப இந்த சீனை முடிச்சிருவோம். அப்படியே நாம இப்ப அடுத்த சீனுக்கு போவோம். அடுத்த சீன் என்ன சீன் தெரியுமா? ரெண்டு பேரும் செத்துட்டான், ரெண்டு பேரும் பாடையில் இருக்கானோ, ரெண்டு பேரும் பாடையை கட்டாங்க, ரெண்டு பேரோட ஆவி வெளியில வந்துருச்சு. ஒருத்தனை கூட்டிட்டு போறதுக்கு தேவதூதர்கள் வர்றாங்க. யாரு? நீங்க பாக்கியவான்னு சொன்னீங்களே, அவன் இல்ல, அவன் இல்ல, அவன் இல்ல, அவன் இல்ல. எவன் தரித்திரன், இவனுக்கு ஒண்ணு இல்ல, என்ன பாவம் செஞ்சானோ என்ன சாபம்னு சொன்னியே, அவனை கூட்டிட்டு போவ தேவ தூதர்கள் வந்தார்கள். அவன் போய் ஆபிரகாமோட மடியிலே இளைப்பாறி கொண்டிருந்தான். கவனிங்க, இப்ப இந்த ஐஸ்வர்யான் செத்து இவனை கூட்டு போற ரெண்டு பேரும் வர்றானோ. யாரு கூட்டு போறான் தெரியுமா? நரகத்துல இருக்கிறவன் கூட்டு போறான். போய் அவன் நரகத்துக்கு போயிட்டான். இங்க பூமியில் இருக்கும்போது ஐஸ்வர்யனுக்கு என்ன பண்ண தெரியல, தரித்திரம் யாருன்னே தெரியல. ஆனா பேர் மட்டும் தெரிஞ்சிருக்குது லைட்டா. இவன் அப்படா அப்படா டேய், என்ன எங்க ஆண்டு ஆசிரியச்சிருக்காரா, ஏன்னா இதான் சொல்லிட்டு இருக்கான். அன்னைக்கு மேல போன பிறகுதான் ஐயோ ஆபிரகாமே எங்க தகப்பனே, அவன் கையில இவன் ஏற்கனவே நாய் நக்கிட்டு இருக்கவனே, என்ன நக்கிட்டு இருக்கவனே, ஏன்னா சீழ் ஒழுவுது, நாறுது, மனுஷன் தொட முடியல, நாய் நக்குது, ஓட்டுறது கூட தெம்பு இல்லை, ஓட்டுறது கூட என்ன இல்லை. அப்ப இவரு கண்ணே தெரியல ராஜாவுக்கு, கண்ணு அடைச்சிருக்கு, ஏன்னா கண்ணு திறக்கல. இப்ப கண்ணு திறந்த உடனே சொல்றாரு, லாசருடைய நுனி விரல தண்ணியில போட்டு கொஞ்சமா என் நாவுல வைங்கப்பா, கொஞ்சம் குளிரட்டும். ஏமா இயேசுவோட உபதேசத்தை கவனிக்காம இருந்தீங்க ரட்சிக்கப்பட மாட்டோம். இயேசுவின் உபதேசத்தை கவனிக்காத ஒருவனும் தேவனுடையவன் அல்ல. ஏன்னா பரிசுத்த ஆவியானவர் வந்தா அவர் என்ன பண்ணுவார்னா, அவருடைய உபதேசங்களை நினைவுபடுத்துவார், அவருடைய உபதேசங்களை நினைவுபடுத்துவார் பரிசுத்த.